வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, TNPSC group 4 சிலபஸில் கவர் ஆகக்கூடிய பெயரெச்சம் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பொறுத்த வரைக்கும் வேர்ச்சொல்லை கொடுத்துட்டு அதுலேருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனையும் பெயர், பெயரெச்சம் இதெல்லாம் வந்து கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. இதை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனின் பெயர், பெயரெச்சம் இதெல்லாம் என்னென்னு தெரியணும். ஓகேவா? அதுக்காக தான் நம்ம தனித்தனியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனின் பெயருக்கெலாம் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோலாம் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோக்கான லிங்க் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வினா எழுத்து, ஒருமை பன்மை, சுட்டெழுத்து அதையும் நான் அப்லோட் பண்ணிட்டேன். அந்த வீடியோஸ்க்கான லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷனில் ஒரே பிளேலிஸ்ட்டாக போட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்து இதுக்கான பிடிஎஃப்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் எல்லா பிடிஎஃப்பும் நான் அப்லோட் பண்ணிடுவேன். வேணுங்கிறவங்க அதில் போயிட்டு பார்த்துக்கலாம். ஓகேவா? ஓகே. இந்த பெயரெச்சத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம்னா இது 8th புக்கில் வந்து கவர் ஆகும். படித்தான், படித்த, படித்து ஆகிய சொற்களை கவனியுங்கள். படித்தான் என்னும் சொல்லின் பொருள் முற்று பெறுகிறது. எனவே இது வினைமுற்று அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. படித்த, படித்து ஆகிய சொற்களில் பொருள் முற்று பெறவில்லை. இவ்வாறு பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும். இது பெயரெச்சம், வினையெச்சம் அப்படின்னு ரெண்டு வகைப்படும். அதில் வினையெச்சம் அப்படின்னா என்னன்னு பார்த்துட்டோம். ஒன்றும் இல்லை, எச்சம்னா அந்த சொல் வந்து முற்று பெறாமல் இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு பெயரெச்சம். படித்த என்னும் சொல் மாணவன், மாணவி, பள்ளி, புத்தகம், ஆண்டு போன்ற பெயர் சொற்களுள் ஒன்றை கொண்டு முடியும். அதாவது படித்த மாணவன், படித்த பள்ளி, இவ்வாறு பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம் ஆகும். பெயரெச்சம் மூன்று காலத்திலும் வரும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். ஓகேவா? இறந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பாடிய பாடல், பாடுகின்ற பாடல் அப்படிங்கிறது நிகழ்காலம். பாடும் பாடல் அப்படிங்கிறது எதிர்காலம். ஓகே, ஒரு எச்ச சொல் வந்து பார்த்தோன்னா பெயரை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா அது பெயரெச்சம். ஓகேவா? படித்த அப்படின்றது ஒரு எச்சச்சொல். எச்சச்சொல்னு அது ஒரு முற்று பெறாத சொல். அது வந்து மாணவன் அப்படின்ற ஒரு பெயரை கொண்டு முடியுது, பள்ளி அப்படின்ற ஒரு பெயரை கொண்டு முடியுது அப்படிங்கும் பொழுது இது வந்து பெயரெச்சம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஓகேவா? பெயரெச்சத்துக்கும் வினையெச்சத்துக்கும் ரொம்ப சிம்பிள் தான். ஒரு எச்சச்சொல் பெயரை கொண்டு முடிஞ்சுன்னா பெயரெச்சம், வினையை கொண்டு முடிஞ்சுன்னா வினையெச்சம். ஆ சவுண்டு வருது, ஈ சவுண்டு வருது, ஊ சவுண்டு வருதுங்கிற ஷார்ட்கட்லாம் நம்ம போட்டுக்கிட்டு இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது. நிறைய இடத்துல வந்து பார்த்தோன்னா சறுக்கி விட்டுரும் நம்மள. ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட்டு அடுத்து தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். ஓகேவா? இது சேம் வினையெச்சம் மாதிரி தான். எழுதிய கடிதம், எழுதிய அப்படின்றது ஒரு எச்சச்சொல், கடிதம் அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல். இது வந்து பெயரெச்சம் அப்படின்னு அழைக்கப்படும். ஓகேவா? ஒரு எச்சச்சொல் பெயரை கொண்டு முடியும் பொழுது பெயரெச்சம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இத்தொடரில் உள்ள எழுதிய என்னும் சொல் எழுதுதல் என்னும் செயலையும் இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுகிறது. இவ்வாறு செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம். காலத்தை வெளிப்படையாக காட்டுனுச்சு அப்படின்னா தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லிடலாம். ஓகேவா? எழுதிய கடிதம். ஓகேவா? எழுதிய கடிதம் அப்படிங்கிறது இறந்த காலம். ஓகேவா? அதை நம்ம பார்த்தாலே நம்ம சொல்லிடலாம். அதனால இது தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். அடுத்து சிறிய கடிதம். இத்தொடரில் உள்ள சிறிய என்னும் சொல்லில் செயலையோ காலத்தையோ அறிய முடியவில்லை, பண்பினை மட்டுமே குறிப்பாக அறிய முடிகிறது. இவ்வாறு செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் பெயரெச்சம் குறிப்பு பெயரெச்சம். இதில் பண்பை மட்டும் தான் நம்ம வந்து பார்க்க முடியுது. இந்த இடத்துல செயலையோ இல்லை ஒரு காலத்தையோ சிறிய கடிதம் தான் இருக்குது. ஓகேவா? அந்த கடிதம் எப்போ எழுதுனாங்க என்ன ஏது ஒன்றுமே நம்மளுக்கு தெரியலை. ஜஸ்ட் ஒரு பண்பு, சிறுமை அப்படின்ற அந்த சிறிய அப்படின்ற ஒரு பண்பு மட்டும் தான் நம்மளுக்கு தெரியுது. அதனால இது குறிப்பு பெயரெச்சம். மேலே எழுதிய கடிதத்தில் காலம்லாம் நம்மளுக்கு வெளிப்படையாக தெரியுதுனால தெரிநிலை பெயரெச்சம். இதே தான் சேம் வினையெச்சத்துக்கும் வந்து வரும். ஓகேவா? அவ்வளோதான் பெயரெச்சம் அப்படின்ற கான்செப்ட்டு. ஓகே, இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா வேர்ச்சொல்லை நம்ம மாற்றணும். ஓகேவா? வேர்ச்சொல்லிருந்து பெயரெச்சமாகவோ வினையெச்சமாகவோ வினையாளனின் பெயராகவோ நம்ம வந்து மாற்றணும். அது ஸ்கூல் புக்கில் 2-3 இடத்துல சில எக்ஸசைஸ் வந்து இருக்குது. அதை நம்ம அடுத்த வீடியோவில் சால்வ் பண்ணலாம். ஓகேவா? ஓகே, இது போல் வந்து பார்த்தோன்னா TNPSC group 4 சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைப்பையுமே வந்து பார்த்தோம்னா நம்ம தனித்தனியாக கம்பைல் பண்ணி வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?